ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மில் இல்லாத பிளேயருக்குலாம் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்குறீங்க, நான் வந்து செம்ம ஃபார்மில் வந்திருக்கேன், இருந்தாலும் எனக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு RUTURAJ கெய்க்வாட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கலங்கி போயிருக்காரு. ஏன்னா இப்போதைக்கு வந்து டீமில் வந்து அந்த செலெக்ஷன் பிளேயிங் 11 அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கம்பீரை சார்ந்ததாக வந்து இருக்குது. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி வந்து கோச்சஸாக இருந்த ரவி சாஸ்திரி, ராகுல் டிராவிட், விவிஎஸ் லக்ஷ்மன் இவங்கெல்லாம் வந்து பெருசாக பிளேயிங் லெவனில் வந்து தலையிட மாட்டாங்க. ஓவராலாக டீமை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்ப்பாங்க. ஃபார்ம் அவுட்டில் இருக்க பிளேயரை ஃபார்முக்கு வந்து கொண்டு வரதுக்கு வந்து பார்ப்பாங்க. கேப்டனுக்கு வந்து டிப்ஸ் வந்து கொடுப்பாங்களே தவிர அதிகாரத்தை கையில் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் வந்து கம்பீர் உள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை முழுக்க முழுக்க அவர் கையில் வந்து எடுத்துக்கிட்டாரு. அதாவது வந்து இப்போ நம்ம அந்த ஆஸ்திரேலியா டெஸ்ட்லேயே வந்து பார்க்கலாம், rohit sharmaவுக்கு தொடர்ந்து ஆடுறதுக்கு வந்து விருப்பம் தான். ஆனால் வந்து அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து ஆடலை. அப்போ வந்து ரோஹித் வந்து வெளிப்படையாக சொல்லும் பொழுது டீமுக்கு வந்து என்ன தேவையோ அதான் நான் பண்ணுவேன், அதனால் வந்து நான் ஆடலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாலுமே கூட அதில் கம்பீரோட தலையீடு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா ரோஹித் அந்த மாதிரி வந்து இப்போதைக்கு நம்ம ஃபார்ம் அவுட்டில் இருக்கோம், வேணாம் நம்ம வந்து ஆட வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்தாருன்னா அவர் ஒரு ஃபார்மேட்டை டெஸ்ட்டிலேருந்தே விலகட்டுமே, இனிமேல் டெஸ்ட்டு கிடையாது, ஜூனில் தான் டெஸ்ட்டு. ஸோ rohit sharma வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணலை. பேட்டியில் ரோஹித் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் ரிட்டையர் ஆகிற எண்ணம்லாம் இப்போதைக்கு எனக்கு வந்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த அளவுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக பேசுகிற ஒரு மனுஷன் ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறப்ப இன்னும் அதிகமான போட்டிகளில் ஆடணும் அப்படின்னு தான் விருப்பப்படுவார். ஆட வேணாம் அப்படின்னு வந்து கண்டிப்பாக யாருமே விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் ரோஹித் அப்படி பண்ணது வந்து கம்பீருடைய பிடிவாதத்தினால தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் தான் இப்போ வந்து RUTURAJ கெய்க்வாட்டுக்கும் வந்து கம்பீர் தொடர்ந்து வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டாரு. இங்கிலாந்து அணி இந்தியா கூட பார்த்தீங்கன்னா 3 ODI போட்டியில் வந்து ஆட போகிறாங்க. இப்போ இந்த ODI series வந்து முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா பிப்ரவரியில் நமக்கு வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்படிங்கிறது ஒரு உலகக்கோப்பைக்கு நிகரான ஒரு ட்ராஃபி. இந்தியா பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து தோனிக்கு பிறகு rohit sharma நமக்கு வந்து T20 world கப்பை வாங்கி கொடுத்துட்டாரு. அதன்படி வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியையும் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முனைப்பு வந்து காமிச்சிட்டு இருக்காரு. இப்போ இந்த ODI ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா திரும்ப ரோஹித், virat kohliலாம் உள்ளே வந்து வராங்க. அதனால வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு வந்து கிடைக்கல. இப்போ அநேகமாக அந்த ஸ்குவாடில் வந்து rohit sharma மற்றும் சுப்மன் கில் இவங்க தான் வந்து ஓப்பனிங் ஆடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக வந்திருக்கு. அதேமாதிரி மிடில் ஆர்டர் அப்படின்னு பார்த்தோம்னா டெஸ்ட் cricket போட்டியில் 4வது இடத்துல ஆடக்கூடிய virat kohli ODI அப்படின்னு வரும்பொழுது 3வது இடத்துலேயே வந்துடுவார். அவரை தொடர்ந்து ஸ்ரேயாஸ் ஐயர் அணிக்கு வந்து திரும்புறாரு. அதேமாதிரி விக்கெட் கீப்பராக வந்து kl rahul இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக வந்திருக்கு. ரிஷப் பண்ட் வந்து ஸ்குவாடில் இருந்தாலுமே கூட ராகுல் மற்றும் பண்ட் ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்படி இல்லைனா பண்ட்டை ஓரம் கட்டிட்டு ராகுலுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கான சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஒரு ஃபினிஷராக நமக்கு வந்து பாண்டியா வந்திருக்காரு, jadeja வந்திருக்காரு. இப்போ வந்து மிடில் ஆர்டரில் ஸ்லோவாக ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான் வந்து ஓடிஐக்கு தேவை அப்படிங்கிறதுனால ராகுலுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து அதிகமாக வந்து கொடுப்பாங்க. அதேமாதிரி ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ் இவங்க வந்து உள்ளே வருவாங்க. வேகப்பந்து வீச்சாளர்னு பார்க்குறப்ப பும்ராவுக்கு வந்து ரெஸ்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஷமி, பிரசித் கிருஷ்ணா, ஹர்ஷ்தீப் சிங், சிராஜ் இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. ஒருவேளை சிராஜுக்கு ரெஸ்ட் கொடுத்தாங்க அப்படின்னா வேறு ஏதோ ஒரு யங் பிளேயர் வந்து ஃபாஸ்ட் பவுலிங்காக உள்ளே வந்து வருவார். இப்போ இதில் வந்து ரெண்டு பேரை வந்து கண்டுக்கவே இல்லை. ஒருத்தர் வந்து jaiswal, இன்னொருத்தர் வந்து RUTURAJ கெய்க்வாட். இதில் jaiswal வந்து அவருக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காங்க டெஸ்ட்டில். அவர் வந்து இன்னும் ஓடிஐயில் டிபியூட்டே வந்து பண்ணலை, அதனால் அவரை வந்து தூக்கிட்டாங்க, ஓகே தான். பட் RUTURAJ கெய்க்வாட் வந்து ஓடிஐல டெபியூட் பண்ணி 6 போட்டியில் வந்து ஆடிட்டார். நல்ல ஃபார்ம்லையும் வந்திருக்காரு. இப்போதைக்கு ஃபார்ம் அவுட்டில் இருக்கக்கூடிய கில்லுக்கு வந்து வாய்ப்பு தராங்க. ஆனால் ஃபார்மில் இருக்க RUTURAJ வந்து கண்டுக்கவே இல்லை. இதற்கும் கம்பீர் தான் காரணம்னு சொல்லப்படுது. அதனால் வந்து RUTURAJ ரொம்பவே கலங்கி போய் எனக்கு திரும்ப வந்து சான்ஸ் வந்து கொடுங்க, இந்தியாவுக்காக ஆடணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப ஆவலாக வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே நான் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்ப எஃபோர்ட் போட்டு வந்து லோக்கல் மேட்சஸில் வந்து ஆடிட்டுருக்கேன். அது எல்லாமே பண்ணுறதுக்கு ரீசன் வந்து டீமில் இடம் பிடிக்கணும் அப்படின்னா நான் எல்லாமே பண்ணிட்டேன், நல்லா ஆடிட்டேன். இருந்தாலும் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு கலங்கி போய் வந்து RUTURAJ Gaikwad வந்து பேசியிருக்காரு. நன்றி.